ஹலோ வெல்கம் கேஸ் நான் உங்களுக்கு இமித் கார்த்திங் ஸோ நான் என்ன நம்ம எபிசோடு பார்க்க போகிறோம்னா ஹுட் சஃபார் என்ற மிஷன் தான் பார்க்க போகிறோம் ஸோ வாங்க கேமுக்குள்ளே போகலாம் இவங்க தான் வந்து ஃப்ராங்க்லினோட அம்மா

ட்ராவல் கம்மானால் ரொம்ப பிடிக்கும் ஆனால் பார்க்குற இடம் தான் சரியில்லை

இந்த ஹவுட்ஸ் ஆஃப் மிஷின் எங்கே போகும்னு தெரியல மிஷின் ஞாபகமே இல்லை சரி முதல் இடி சிறந்த இடியாக வளரல கரெக்டாக தான் பண்ண பட் அந்த ஏதோ ஒரு போர்டு இருக்குது அந்த போர்டு தாக்கிடுச்சு என்ன ட்ரிப்டு பார்த்தீங்களா ட்ரிப்டெலாம் வேற லெவலில் கோ டு தி ஹவுஸ் ஓ பிஸ்னஸா இந்த இடம் என்ன இடம் ஞாபகம் இருக்குதுங்களா சேனாண்ட்ரிஸ்ல அந்த இடம் வாங்க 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 பேசுங்க பணம் பணம் மணி லாண்ட்ரிங் பண்ணுறாங்க மணி லாண்ட்ரிங் இல்லை இதை கொடுத்து அதை வாங்குறாங்களா சாரி இது மணி லாண்ட்ரிங் கிடையாது இந்த போதைப் பொருள் தான் மூக்கில் இழுக்கலடா அடே இனி விட்டுட்டா மூக்குல இருந்து நானும் டேஸ்ட்டு பார்ப்போன்ட்டு டிரவர் பாக்குறோம் ஏமாத்துறைடா என்ன அப்படின்ட்டா ஒரு சின்ன பாக்கெட்டை வச்சுட்டேன் அந்த இடத்துல அதை மட்டும் எடுத்து ஸ்மெல் பண்ணி கொடுத்துட்டு ஏமாத்தலான்னு பார்த்தான் அதை கண்டுபிடிச்சான் ட்ரவர் நான் ஃப்ராங்க்லினா இருக்கேன் நான் ஃப்ராங்க்லினா இருக்கேன் ஒரேஷ் யார்ட்டு சிங்கிள் ஷாட் வேணுங்க இன்னும் ஆவலையா இந்த

super sortí ல சுட்டம்ல இவன் கை இன்னும் இன்னும் ஏகப்பட்ட வண்டி வருது ஐயோ என் கையில் சாவ வேண்டிய ஃபாலோ லேமர் லேமரை ஃபாலோ பண்ணுங்க ஒரு நாளாக நான் போலீஸ்காரன்லாம் சுட்டு சாவடிக்க வேண்டிய நிலமை வந்துடுச்சு தெரியுமா போய் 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 இந்த இடத்துலையும் போட்டை வச்சு என்ன ஓட விட்டிங்களா ஷூட்டிங் போட்டு ஐய் ஓடாத ஒன்னு நான் உட்கார வச்சேன்னா ஓட்டின்னு போகிறேன் இது ஐய் ஐய் அவனு ட்ரவ்டர் வா வா ஜாலியாக வா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம் வேறு ஏதாவது போட்டேன் எனக்கு லக்கு இருக்குது பல்லு இருக்கிறவன் பகோடா சாப்பிட்றான் ஸோ அதனால் நம்ம ரெண்டு பேரும் அவனுக்கு சுட்டுப்பானுங்க நம்ம போகலாமா ஜாலியாக எல்லாம் பிரிங்க பிரிங்க பிரிஞ்சிருங்க போட நான் இருக்கேன் போலீஸ பார்த்த உடனே கைட்டிக்கா சே இப்படி போயிட்டாலே நெஜத்துலதான் கம்மிட்டா முடியல கேம்லையாவது ஒன்றா இருக்கலாம்னு பார்த்தா அதுலேயும் முடியல ஸோ ஸ்ப்ளிட் ஆகிட்டாங்க எல்லாம் மூணு பேர் மூணு டேரக்ஷனில் போங்க லாஸ்டிக் ஆஃப் நம்ம எல்லாம் ஒவ்வொரு டேரக்ஷனில் போகணும் அப்போ தான் நம்ம வந்து வந்து தப்பிக்க முடியும் நடுக்கடலுக்கு போகிறோம் யாரும் நம்மளை வந்து பார்க்க முடியாது இந்த பைக் ஆனால் ஓட்டி தான் ஆகணும் அது எல்லாம் உக்காந்துங்க உக்காந்துன்னு ஓட்டுங்கன்ற பிராங்க்லீன் ஆகுது நல்லா இன்னும் ஒரு டென் செகண்டில் முடிஞ்சிடும் ஒன் டூ த்ரீ த்ரீலேயே முடிஞ்சிச்சு ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ காய்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் பாய்